கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் பூசை கொள்ள வாராய் பராபரமே. சிந்தித்த எல்லாம் என் சிந்தையறிந்தே உதவ வந்த கருணை மழையே பராபரமே, மழையே பராபரமே. அனைவருக்கும் வணக்கம். முன்னூற்றி எண்பத்தி ஆறாவது கூட்டமாக, திங்கள் கூட்டமாக நடந்து கொண்டிருக்கும் இந்த விழாவிலே கெடுதகை அன்பர் தமிழின் ஒரு புயல் போல இன்றே வீசி பறந்து தென்றலாய் நம்முடைய உள்ளங்களிலே தவழ்ந்து கொண்டிருக்கும் ஐயா குழந்தைவேலு குழந்தைசாமி ஐயாவுடைய நூல்கள் இரண்டையும் வெளியிடும் விழாவிலே அந்த விழாவிற்கு மிக பொருத்தமாக அமைந்திருக்கக்கூடிய இங்கு இருக்கக்கூடிய எல்லாரிலும் மூத்த மிக மூத்த பேராசிரியர் எங்கள் வணக்கத்திற்கு வணக்கத்திற்குரிய ஐயா குழந்தைவேல் ஐயா அவர்களை எல்லா சார்பிலும் வருக வருக என்று நான் வரவேற்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் சோவியத் நாடு என்கின்ற ஒரு பத்திரிகையிலே தமிழில் ஒரு கட்டுரை வந்திருந்தது. அந்த சோவியத் நாடு இதழில் ஒரு படம், அதில் ஒரு மூணு சக்கர மூணு சக்கரமுள்ள ஒரு சின்ன மிதி மிதிவண்டி. அந்த மிதிவண்டி ஒரு பேரனுக்கு உரியது. பத்து வயது பேரன் அவன். அந்த வண்டியில் ஏறி அமர்ந்து கொண்டு ஒரு முதியவர் அதை ஓட்டுகிறார். படத்துக்கு கீழே போட்டிருந்தது, இதில் அமர்ந்திருக்கிற பெரியவருக்கு வயது நூற்றி முப்பது, பையனுக்கு வயது பத்து என்று இருந்தது. அந்த படத்தை பார்த்தவுடனே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு வாசகர் அந்த பத்திரிகை கடிதம் எழுதியிருந்தார். அவரை பேட்டி கண்டு அடுத்த இதழ்களிலே நீங்கள் வெளியிட வேண்டும் என்று. அவர் பெயர் ஷிராலி முஸ்லிமோ. அவர் பேட்டி கண்டு எடுத்த அந்த உரை சங்ககாலத்திலே பிசிராந்தையார் பாடிய அந்த புறநானூற்று வரிகளினுடைய பதவுரையாக அல்லது பொழிப்புரையாக அமைந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கேட்கிறார், எப்படி நீங்கள் நீண்ட காலம் வாழ்கிறீர்கள், முதுமை இல்லாமலேயே வாழ்கிறீர்கள் என்று அந்த நிருபர் கேட்டதற்கு, என்னுடைய மனைவிமார்கள் மிகவும் நல்லவர்கள் என்று அவர் சொல்றார். புறநானூற்றில் மானண்டையன் மனைவி, என்னுடைய குடும்பத்திலே பேரன்களும் கொள்ளு பேரன்களும் மக்களுமாக என்னுடைய குடும்பம் பிஞ்சும் பூவுமாக பூத்து குலுங்குகிறது. அவன் சொன்னது, பிசிராந்தையார் சொன்னது, மாண்ட என் மனைவியோடு மக்களும் நிரம்பினர். என்னுடைய ஏவலர்கள் தம்பிமார்கள் என் சொல்லை மீறமாட்டார்கள், என் சொல் போலவே அவர்கள் நடந்து கொள்வார்கள். மக்களும் நிரம்பினர் யான் கண்டனையரும் இளையரும். எங்களை இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசு புரட்சிக்கு பிறகு எங்களை கண்ணும் கருத்துமாக காத்து கொள்ளுகிறது. மகந்தனும் அல்லவை செய்யான் காக்கும். நான் வாழ்கின்ற தர்ஷாவ் என்கின்ற கிராமத்திலே இன்னும் சில பேர் என்னோடு ஒத்த வயதில் இருக்கிறார்கள். அவளோடு நான் சேர்ந்து பழகுவேன், வாழ்வேன், பொழுதுபோக்குவேன் என்று அவர் சொல்லுகிறார். ஆன்று அறிந்து அடங்கிய கொள்கை சான்றோர் பலர் யான் வாழும் வாழும் ஊரே என்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே பிசிராந்தையார் கூறிய அதே பாட்டை இருபதாம் நூற்றாண்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சிலே அந்த ஷிராலி முஸ்லிம் முஸ்லிமோ பேசுகிறார் என்றால் நம்முடைய தமிழ் இலக்கியம் எவ்வளவு தூரம் தீர்க்க தரிசனமுடையதாக இருக்கிறது. இந்த தமிழ் இலக்கியத்தினுடைய மாண்புகளை எல்லாம் பேசுவது என்பது பெருமை பெருமைப்படு பெருமைப்படுவதற்காக மட்டுமல்லாமல் நம்மை வளப்படுத்திக் கொள்வதற்கும் ஆகும். அந்த துறையிலே சான்றோர் ஐயா அவர்கள் கல்வித்துறையிலே கொஞ்சம் கூட மனங்கலங்காமல், கொஞ்சம் கூட நேர்மை பிறழாமல் நடுநிலைமையோடு பல்லாண்டு காலம் பணியாற்றிய காரணத்தால் தான் அவர்கள் நீடூழி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறோம். அவர் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ வேண்டும். தமிழுக்கும் மக்களுக்கும் நமக்கும் சேவை புரிய வேண்டும், வழிகாட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன், இறைவனை வேண்டிக் கொள்ளுகிறேன். அடுத்து இந்த நூலை எழுதுக, அவர் இந்த நூலுக்கு ஒரு முன்னுரை எழுதியிருக்கிறார். அதாவது ஐயா அவர்கள் ஒரு விடுகதையெல்லாம் சொலவுகளெல்லாம் சேர்த்து ஒரு நூல் எழுதியிருந்தார். அந்த சொலவுகளுக்கு ஐயா முன்னுரை எழுதியிருந்தார். அந்த சொலவுகளெல்லாம் காப்பாற்றப்பட வேண்டியவை, அவை நம்முடைய பண்பாட்டின் பொக்கிஷங்கள், அவைகள் கல்லூரி மாணவர்களுக்கும் பாடமாக வைக்கப்பட வேண்டும் என்று அந்த நூலிலே எழுதியிருந்தார்கள். அதில் நூறு பாட்டு எழுதியிருக்கிறார் நம்முடைய குழந்தைசாமி ஐயா அவர்கள். அதில் ஒரே ஒரு செய்யுள், அதாவது வீடுகளிலே குழந்தைகள் முன்னால் விளையாடி கொண்டிருப்பார்கள். பக்கத்து வீட்டு குழந்தையோடு நம்முடைய குழந்தை விளையாடி கொண்டிருக்கும்.
விளையாட்டாக அவர்கள் திடீரென்று சண்டையிட்டுக் கொள்வார்கள். அப்பொழுது அடுத்த வீட்டு அம்மா வரும், கேட்கும், இந்த அம்மாவும் வரும், ரெண்டு பேரும் அந்த சண்டையில் இவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். உன் பையன் ரொம்ப ஒழுக்கா ஒழுக்கமா அந்த அந்த அம்மா கேட்பாங்க, நீங்கள் ரொம்ப ஒழுக்கமான்னு அந்த அம்மா கேட்கும். கொஞ்ச நேரத்திலே பெரிய சச்சரவாகி அங்கே இருக்கக்கூடிய மற்றவர்களும் வந்து சண்டையிட வேண்டிய ஜென்ம பகையாக போயிடும். இதை ஒரு பழமொழியில் ஐயா விளக்குகிறார். அதாவது, சின்னஞ்சிறார்களின் சண்டையில் போய் மூத்தவர்கள் எண்ணத்துக்காக இடைப்படுதல், தன்னொத்த குட்டிநாய் சண்டைகளில் பட்டினாய் போய் புகுந்து முட்டினால் மூளும் பகை என்று எழுதுகிறார். இது அருமையான பாட்டு. நான் ரசித்த பாடல்களிலேயே நகைச்சுவையும் ஆழ்ந்த கருத்தும் மக்களுடைய இலக்கியத்திலிருந்து எடுத்து அமைந்த ஒரு பாடலாகவும் இது இருக்கிறது. அப்படி நூறு பாட்டுக்கள் கொண்ட அந்த நூலை எழுதியிருக்கிறார். அவர் ஓய்வதில்லை, சுழன்று அடித்துக் கொண்டிருக்கிறார். பதினான்காவது நூலை எழுதி கொண்டிருக்கிறார். இப்பொழுது பதினான்காவது நூல் இது. பதினாறா பதினைந்துங்களா ஐயா? பதினான்கு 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 நூல்கள். இந்த பதினான்கு நூல்களையும் எழுதி எழுதுவதற்கு அவர் எடுத்துக்கொண்ட காலம் பத்தாண்டுகள். நானும் அவரும் பழகிய அந்த காலத்திலே அந்த நூல் எழுதுவதிலே அவர் ஈடுபட்டிருக்க அந்த நூலினுடைய மெய்ப்புகளை திருத்தி கொடுக்கின்ற பணியிலே நான் இருக்கிறேன். அந்த பணிக்கே நம்முடைய கணேசன் வெண்பா வேங்கிறது போட்டு தள்ளிட்டார். வெண்பா வெண்பா எழுத தெரியும், வெண்பா நல்ல பாட்டு. வெண்பாவை இருகாலி கல்லானை வெள்ளோலை கண்டா கையார கையார கண்ணால் எழுதானை பெண்பாவி பெற்றாளே பெற்றாள் பிறர் நகைக்க பெற்றாள் என்று எற்றோ மற்றெற்றோர் மற்றெற்று என்று அவ்வை பாடியிருக்கிறாள். அந்த வெண்பா நான் எழுதுவதை காட்டிலும் நூற்றுக்கணக்கான வெண்பாவை நம்முடைய குழந்தை குழந்தைசாமி ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். புதுநெறி வெண்பாக்கள் என்று நானூறு வெண்பாக்கள், சொரவடையில நூறு வெண்பாக்கள், இன்று வெளியிடுகிற அந்த புத்தகத்திலேயும் நூற்றுக்கணக்கான வெண்பாக்களை எழுதி குவித்திருக்கிறார். காலமேகமோ அல்லது வேறு பழைய புலவர்களோ வந்தால் திகைத்து போகும் அளவுக்கு நம்மிடத்திலே தன்னால் வளர்ந்து வருகிறார்கள். அவளை வாழ்க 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 என்று நாம் வரவேற்போம். அது மட்டுமல்லாமல் அந்த வேகத்தை எங்களுடைய மன்றத்தினுடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் கொடுத்து அதில் நானூறு வெண்பாக்களை திரட்டி நாங்கள் ஒரு வெண்பா விருந்து என்ற நூலை நாம் வெளியிட்டிருக்கிறோம். பொதுவாக கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய மன்றங்கள் எல்லாம் கூட்டங்கள் கூடும், பேசுவார்கள், கலைந்து போவார்கள். ஆனால் இந்த தமிழ்நாடு இலக்கிய பேரவை என்கின்ற இந்த மன்றம் கூடுவதோடு மட்டுமல்ல, பேசுவதோடு மட்டுமல்ல, நூல்கள் இயற்றுவதிலேயும் நூல்கள் எழுதி வெளியிடுவதிலேயும் மிக தரமாகவும் திறமாகவும் செயலாற்றி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த இரண்டு நூல்களை நாம் வெளியிடுகிறோம். இந்த இரண்டு நூல்களிலே அடுத்த நூல் என்ன
சொல்லில் உயர்வு.
சொல்லில் சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே.
சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே.
இந்த நூலை எழுதுவதனுடைய நோக்கம் என்ன என்பதை நான் சொல்லுகிறேன். என் வீட்டுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னால் ஒரு நண்பர் வந்திருந்தார். வந்தவரை வரவேற்றேன். குட் மார்னிங் சார் அப்படின்னாரு. வாங்க அப்படின்னு. ஒரு ஒரு குட் நியூஸுங்க அப்படின்னாரு. அப்படியா, மகிழ்ச்சி. அவர் தமிழர் தான். குட் நியூஸ், நான் தமிழாசிரியர் என்பது அவருக்கு தெரியும். அவர் இயல்பாக பேசுகிறாரு. சார், என்னுடைய செகண்ட் டாட்டருக்கு இது ஏஜ் அட்டன் பண்ணிட்டா சார், நான் ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன் சார். மாரியம்மன் டெம்பிள் இருக்குதுங்க அந்த ஈஸ்டர்ன் ஸ்ட்ரீட்டில், அந்த ஸ்ட்ரீட்டில் ஒரு பெரிய ஹால் இருக்குங்க சார். அங்கே காலையில் டென் ஓ கிளாக் டு டுவெல் வரைக்கும் ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன் சார். நீங்கள் ஃபேமிலியோடு வந்து ப்ளஸ் பண்ணணும் சார் அப்படின்னார். பாருங்க, வீட்டில் பெண் வயசுக்கு வந்திருக்கிறா, நீங்கள் தம்பதியாக வந்து வாழ்த்துங்கள் என்று அழகான தமிழில் சொல்லக்கூடியதை தமிழன் எப்படி குதிரை எடுத்து பேசுகிறார் என்று பாருங்கள். அப்போது நாம் எல்லாம் எங்கேயோ ஏமாந்து கொண்டிருக்கிறோம் என்று தெரிகிறது. நமக்குள்ள ஒரு அடிமைத்தனம் இருக்கிறது என்று தெரிகிறது. என்று தனியும் எங்கள் அடிமையின் மோகம் என்று பாரதி அதைத்தான் சொன்னான். இப்ப மணக்க வரும் தென்றலிலே குளிராயில்லை, தோப்பில் நிழலாயில்லை, தணிக்க வரும் துன்பம் இது, தனி தனிப்படிதான் துன்பம் இது, தமிழ் தெருவில், தமிழ்நாட்டின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்று தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னே பா பாவேந்தர் தன்னுடைய தலையில் அடித்துக் கொண்டார். கரும்பு தந்த தீஞ்சாரே, கனி தந்த நறுஞ்சுளையே, கவின்செய் முல்லை அரும்பு தந்த வெண்ணகையே, அணித அணிந்த அணிதந்த செந்தமிழே, அன்பே கட்டி இரும்பு தந்த நெஞ்சுடையார் துறைதோறும் நின்னெழிலை ஈடழித்து வரும் புதுமை நினைக்கையிலே நெஞ்சு பதைக்கும், சொல்ல வாய் பதைக்கும் என்ற அந்த பதைப்பிலே எழுதிய நூல் அந்த இப்பொழுது இருக்கக்கூடிய மறுபடியும் அந்த நூல் பேர் என்னங்க? சொல்லில் சொல்லில் வயசானாலே கொஞ்சம் மறந்து மறந்து போகுது. மகிழ்ச்சி. அப்படிப்பட்ட நூல் வெளியீட்டு விழாவிலே நீங்கள் நிறைந்து வந்திருக்கிறீர்கள், சான்றோர்கள் வந்திருக்கின்றீர்கள். உங்களையெல்லாம் பார்க்கும்போது தமிழுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுகிறது. ஐயா பெரியவருடைய தலைமையிலே நாம் கூடியிருக்கிறோம். அந்த நூலை பற்றி பேசுவதற்கு பேராசிரியை மீனாட்சி வந்திருக்கிறார்கள். அருமை நண்பர் சின்னச்சாத்தன், இவர் சின்னச்சாத்தன் அல்ல, பெரிய சாத்தன்.
சுகுமார் என்கின்ற அரசு துறையிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு பதினேழு நூல்கள் படைத்திருக்கிறார். பதினேழு நூல்கள். நான் சொல்றதெல்லாம் குறைவா இருக்கலாம். பதினேழு, இருபது, பார்த்தீங்களா, இருபது நூல்கள் படைத்திருக்கிறார். அந்த ம அந்த மனிதர் இந்த நூலை பாராட்டி பேசுவதற்கு வந்திருக்கிறார்கள். இன்னும் பாராட்டுவதற்குரிய, பாராட்டி பேசுவதற்குரிய தகுதியுடைய பல முகங்களை நான் என் முன்னாலே பார்க்கிறேன். பேராசிரியர் சீனிவாசன் அடிக்கடி சொல்லுவார், போன் பண்ணும் போதெல்லாம், தொலைபேசியில் பேசும் போதெல்லாம் சீனிவாசனை பற்றி அவர்கள் சொல்லுவார். அவர்கள் வந்திருக்கிறார்கள். நம்முடைய நட்பு ஆசிரியர் கண்ணப்பன் மேடைக்கே வரமாட்டார். நிறைய நூல்களை அச்சிட்டு நாடெங்கும் அனுப்புவார். அவரால் நாங்கள் எல்லாம் புகழ் பெற்றோம். நேற்றைக்கு மதுரைக்கு தெற்கே மம்சாபுரத்திலிருந்து ஒரு புள்ளி ஒரு ஒரு மளிகை கடைக்காரர் ஒருத்தர் எனக்கு இரவில் பேசுகிறாரு. ஐயா, உங்களுடைய கவிதையை நான் நட்பில் பார்த்தேன், மிக நன்றாக இருந்து. அவர் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கார். அவருக்கு கொண்டு போய் இந்த நம்முடைய தமிழை சேர்க்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த அந்த நண்பரை நாம் வருகை என்று வரவேற்கிறோம். அவரெல்லாம் இருக்கக்கூடிய நிலைமையிலே சி அபிராமி கலை க கல்லூரியிலிருந்து நான் அந்த கல்லூரிக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால் போயிருந்தேன். அங்கே அந்த கல்லூரிக்கு போயிருந்த போது மாணவர்கள் ஒரு ஐம்பது பேர் தயார் பண்ணி அங்கே பேச வைத்திருந்தார்கள். நானும் இன்னொரு நண்பரும் போன போது அதில் ஒரு ஐந்து பேரை பேச சொன்னார்கள். செந்தமிழ் த தமிழ் செம்மொழியாம் தமிழ் மொழியே என்ற தலைப்பிலே அங்கே ஐந்து மாணவர்கள் பேசினார்கள். நாங்கள் மூன்று மாணவர்களை தேர்ந்தெடுத்தோம். அந்த மூணு மாணவ குழந்தைகள் மாணவிகளும் மாணவர்களும் பேராசிரியர்களோடு வந்திருக்கிறார்கள். அவருடைய ஆர்வம் எங்களுக்கு என்னன்னா, பெரியவர்களோட காளியப்பன் நான் நம்ம நண்பர்களெல்லாம் சேர்ந்து நடத்துவது நடத்துவது இல்லை. குழந்தைகளுக்கு போய் கல்வி சேர வேண்டும், கல்லூரிக்கு போய் கல்வி சேர வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே அவர்கள் வந்திருக்கிறார். அந்த குழந்தைகளும் இங்கே பேசுவார்கள். ஐயா எல்லாம் பேசின பிறகு மூன்று பேரும் இங்கே பேசுவார்கள். எல்லாத்தையும் வரவேற்கிறேன். நம்முடைய பொறியாளர் தமிழரசன் அவர்கள், அவருக்குள்ளே இப்படி ஒரு தமிழ் இருக்குமா என்று எனக்கு தெரிய தெரியவில்லை. சுருக்கமாகவும் ஆணி அரைந்தாற் போலவும் அழகாக பேசக்கூடிய மிகச்சிறந்த பொறியாளர். இந்த அரங்கு கூட அவர் ஏற்பாடு ஏற்பாடு செய்து கொடுத்த அரங்கு தான். எங்கள் தமிழ் பே பேரவைக்கு மிகுந்த துணையாக இருக்கிறார். ஆகவே இத்தனை அன்பர் கவிஞர்கள் தான் இருக்கிறீங்க, எல்லாரும் இருக்கிறீங்க.
கதிரொளி, பூவரசி ஐயா, தண்டபாணி ஐயா அவர்கள் எல்லாரும் இருக்கிறீங்க. உங்களையெல்லாம் பார்க்கும்போது, காளியப்பன் இருக்காரு, பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்படியே பேசிக்கொண்டே இருந்து விட்டால் மற்றவர்கள் பேச வேண்டாமா? ஆகவே என்னுடைய தலைமை உரையை இத்தோடு நிறுத்திக் கொண்டு இந்த அவைக்கு நீங்கள் வந்ததற்கு மகிழ்ச்சி தெரிவித்து இந்த விழாவை நன்றாக நடத்தி கொடுக்கும்படியாக கேட்டுக்கொண்டு அமர்கிறேன். நன்றி.